நான் கறிக்கடை அண்ணாச்சி, வியாபாரம் எப்படி போகுது? கூட்டம் ஒன்னத்தையும் காணுமே.
வியாபாரம் எல்லாம் கொஞ்சம் டல்லுதான்ப்பா.
ஓ அப்படியா? எனக்கு ஒரு 1/4 கிலோ போடுங்க. 1/4 கிலோ, ரொம்ப வேண்டாம், ஒரு 1/4 கிலோ போதும். கொழுப்பு இல்லாம நல்ல தனி கறியா போடுங்க. ஆமா, தனி கறி. என்னையா கறியை கொண்டு உள்ள போடுற? பாக்கெட் எடுத்துதாய்யா, பாக்கெட்ல. ஆ, அப்படிதான், பாக்கெட்டு போட்டுதா. என்னையா போட்டு பெருக்கிட்டு கிடக்க? அப்படிதான். ஆ, இந்த கறியெல்லாம் எனக்கு வேண்டாம். இது கொழுப்பு தந்து என்னை ஏமாத்த பார்க்க. வேற வெட்டு, வேற வேற வேற. ஆ, இது எனக்கு வேண்டாம் வேண்டாம், வேற வெட்டாங்க. தனி கறியை பார்த்து வெட்டியா, கொழுப்பு தந்து என்னை ஏமாத்த பார்க்க.
நீங்க கொடுத்த காசுக்கு கொழுப்பு தான் தர முடியும், கறிலாம் வராது.
நாம ரெண்டு புள்ள எப்படிலாம் போயிருக்கா, நீ ஏன் இப்படி பண்ணலாமா? கறிய வெட்டுறியா? கறிய.
அட என்னப்பா, நீ வேற காலையிலே வந்து புடிவாதம் புடிச்சிட்டு இருக்க.
சரி சரி, டென்ஷன் ஆகாதப்பா. வை வை. எவ்வளவுதான் வியாபாரம் ஆனாலும் இந்த வியாபாரம் ஆகாத மாதிரியே மூஞ்சி எப்படியா வச்சீங்க? சரி, அடுத்த வாரம் பார்ப்போம்.